பிரியாணிக்கு உண்டான மசாலாலாம் கைஸ் பாருங்க. இதெல்லாம் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இது போடுறோம் பாருங்க. எண்ணெய் அதுக்கு முன்னாடி ஊற்றிட்டேன். கிளச்சி விட்டுக்கலாம். நல்லா கிளச்சி விட்டுட்டு வதங்கட்டும். பெரிய வெங்காயம் போடலாம். இது வதங்க மட்டன் பிரியாணி பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம், இந்த மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் போட்டோம். நல்லா வதக்கு வதக்கட்டும். எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கட்டும் மக்களே. எல்லாம் வதங்கிருச்சு பாருங்க. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம் கைஸ். அது போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு லென்த்தாக போகும், அதனால தான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். வேறு எதுவும் போடல, வெங்காயம் இதுதான் போட்டிருக்கிறேன், வேறு எதுவும் போடல. பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். வதங்கிருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இது இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது வந்து சின்ன சின்ன வெங்காயம் நல்லா நச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போடணும், அது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். என்னங்க அது ஒரு கிளச்சி கிளச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை போட்டுக்கலாம்.
பாய் வீட்டு பிரியாணி மணக்க மணக்க அருமையாக இருக்கும் கைஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் நச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுவும் அது கூட போட்டுடணும். அதுவும் கிளச்சி விட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சிடலாம். நல்லா கிளச்சி விட்டுட்டு நல்லா கிளச்சி விட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். மறுபடியும் பாருங்க கைஸ், பார்க்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருந்தா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு இது புதினா மல்லி, அது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுருணும். ஆஹா, அருமையான வாசனை. அதை அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கலச்சி விட்டுட்டு கிளச்சி விட்டுக்கலாம். கிளச்சி விட்டுட்டு மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். ஏன்னா தயிர் ஊற்றுவோம், எலுமிச்சம்பழம் ஊற்றுவோம், அதனால் மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி, மூணு டம்ளர் அரிசிக்கு. அது அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஏன்னா நான் கறியில் உப்பு போட்டு வேக விட்டுட்டேன், அதனால் இதுக்கு உப்பு போட மாட்டேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். பாய் வீட்டு பிரியாணியை பாருங்கள். லைவ் போடுவேன், அதில் கூட சா சாப்பிட்டு காமிக்கிறேன். இல்லைங்க கைஸ், கொஞ்சம் வதங்கட்டும். கைஸ் இப்போ பார்ப்போம். கிளச்சி விட்டு தக்காளி போட்டாச்சு.
நல்லா மசிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இதாகணும். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் பாருங்கள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூனு மல்லித்தூள். அது சும்மா நான் மல்லித்தூள் போட மாட்டேன், கொஞ்சோண்டு தான் போடுவேன். போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். அதுக்கப்புறம் ஒரே விசில் விட்டு வச்சுருக்கிற மட்டன் ஒரே விசில் தான் விட்டு வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி தான் டேஸ்ட்டு, டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தண்ணி. இது கூட முக்கியமான பொருள், பாய் வீட்டுக்கு பாய் வீட்டு பிரியாணிக்கு முக்கியமான பொருள் போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்துட்டு இந்த பொருள் தான். காமிக்கிறேன். ஸ்பூன் எங்கே வச்சு இதுதான் இதுதான் போடணும் பாய் வீட்டு பிரியாணிக்கு. இப்போ நான் எடுத்து அவ்வளோதான், ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம். இந்த பொருள் தான் முக்கியமான பொருள் பாய் வீட்டு பிரியாணிக்கு. மணக்க மணக்க அருமையாக இருக்கும் பிரியாணி. எங்கள் வீட்டில் எல்லாமே பிரியாணி பிரியர்கள் தான். நான் செய்கிற பிரியாணி போட்டாச்சு. நல்லா அந்த கொஞ்சம் பச்சை வாசனை, மிளகாத்தூள் போட்டோம் அல்லவா, இந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இன்னொரு முறை போட்டுக்கோங்க. தீந்துருச்சு. இப்போது அவசரத்துக்கு கொஞ்சோண்டு போட்டு எல்லாம் போட்டு அதை வதக்கி அது என்னென்ன ஜாமான் போடணும், ஒரு மூணு ஒரு அஞ்சாறு ஜாமான் போடணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எல்லாம் இப்போ தான் அரைச்சேன். அரைச்சி அதுக்கு ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு மீதி வச்சுருக்கிறேன். இது க இது கறி வறுக்கு வறு வறுத்தாலோ இல்லை கறி ஃப்ரை பண்ணாலோ எது நம்ம என்ன ஃப்ரை பண்ணுறோமோ நான்வெஜ்ஜில் அதுக்கெல்லாம் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எப்படின்னு கேளுங்க, கமெண்ட்டில் வந்து சொல்கிறேன். இது அவ்வளோதான். இது ஸ்மெல்லு வெளியே போகக்கூடாது. நல்லா கிச்சன் இது வந்துட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை போட்டு நல்லா அதில் போட்டு கிச்சனை மூடி வச்சுக்கலாம், கெடவே கெடாது. இப்போ கிளச்சி விட்டுட்டோம். இன்னொரு மீண்டும் கிளச்சி விட்டுட்டு அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு.
இன்னும் கொஞ்சம் இந்த வாசம் போனதுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற கறி எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பார்த்துட்டேன் ஆன் பண்ணாமையே என் பாட்டுக்குள்ளே பேசிட்டு இருக்கிறேன். பாருங்க, நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வச்சுருக்கிற மட்டனை அதில் போட்டு ஒரு கிளை கழிச்சிடலாம். மட்டன் இந்த இதில் வச்சுருக்கிறேன். இது எப்படி காமிக்குதுன்னு தெரியல, இடம் வேறு பற்ற மாட்டேங்குது. பாருங்கள், கழுவி வச்சுருக்கிற முக்கால் கிலோ முக்கால் கிலோ மட்டனு போட்டுடலாம். இப்போ இதில் மட்டனை போட்டு ஒரு கிளை கழிச்சிடலாம். எல்லாம் கிளச்சி விட்டுடலாம். அப்போ தான் மசாலா பிடிக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் தயிர் ஊற்றிக்கலாம் கைஸ். தயிர் ஊற்றி ஒரு கிளை கிளச்சிடலாம். முக்கால் கிலோ மட்டன் எடுத்தோம். தொடக்கறி பீஸு அதுதான் நிற்கும். எல்லாம் கலந்து தயிர் ஊற்றி கிளச்சிட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஒரு அரை ஒரு எலுமிச்சம்பழத்தில் அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். கொட்டையை எடுத்தாச்சு, எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. நல்லா கிளச்சிட்டு கொஞ்சம் அப்படியே வேகட்டும். அரிசி சேர்த்துறப்போ இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுலேயே இது என்ன தண்ணின்னா, நான் கறி வேக வச்சேன் பார்த்தீங்களா மட்டனு, அந்த தண்ணி இது. அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். எந்த டம்ளரில் அரிசி போட்டோமோ அந்த டம்ளரில் அளவு ஊற்றிடணும். அளந்தாச்சு. இப்போ கறி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கறியில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வேக வைக்கணும் காய்ஸ். அப்போ தான் அந்த தண்ணி நல்லாயிருக்கும். அந்த தண்ணியிலேயே தான் நம்ம பிரியாணியும் செய்யணும். அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அரிசி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதி, ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா பாருங்கள், கொதிச்சு வந்துருச்சு. அரிசியை போட்டுடலாம். மூணு டம்ளர் அரிசி. எல்லாம் நம்ம கை பக்குவத்தில் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கைப்பட செஞ்சால் தான் எல்லாம் நல்லாயிருக்கும் கைஸ் டேஸ்ட்டாக. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த அந்த ஊரில் போய் அந்த தண்ணியை குடித்து தொண்டை வேறு சரியில்லை வயசு. அது நான் வாங்குகிற அந்த கவுண்டர் கடையில் அந்த கட்டி கொழுப்புன்னு சொல்லுவாங்க, கட்டி கொழுப்பு, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வாங்கி நம்ம கறி போடுறப்போ அது அது அதை அதை வச்சு வேக வைக்கக்கூடாது. கறி இப்போ போட்டு நம்ம கிளறணும் பார்த்தீங்களா, வேக வச்ச கறி அப்போ போட்டுருவணும். போட்டோம்னா அது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிரியாணியோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் இந்த மாதிரி. அதனால் நான் அங்கே கவுண்டர் கடைக்கு போனேன்னா அந்த இது வாங்காமல் வரமாட்டேன், அந்த கட்டி கொழுப்பு. அரிசி போட்டாச்சு, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு கிளண்டு கிண்டி விட்டுரும், எல்லாம் கரெக்டாக இருக்குது. விசில் வந்தால் போதும்.
ம் பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. பாய் வீட்டு பிரியாணி எப்படின்னு காமிக்கிறேன் காய்ஸ். இப்போ நான் இதோட இதை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இதை ஓப்பன் பண்ணி கிண்டி சாப்பிட்டு காமிக்கிறேன். ஓகே பாய் காய்ஸ், ஓப்பன் பண்ணலாம்.
Machi, machi.
biryani ready. தள்ளிக்கப்பா ரசித்த, தள்ளு தள்ளு. ஆ சுடுது. துணி எங்கேன்னு தெரியல அவசரத்துக்கு.
அம்மா
ஆடாடாடாடாடா, மணக்க மணக்க மட்டன் பிரியாணி ரெடி.
அம்மா அம்மா அம்மா
பாருங்க, கிளச்சி விட்டுக்கலாம் முதல்ல. எல்லாம் அளவாக இருக்குது குக்கர் பிரியாணி. மட்டன் பார்த்தீங்களா உடையவே இல்லை, மட்டன் உடையவே இல்லை பாருங்க கைஸ். எல்லாம் கரெக்டாக இருக்குது.
டே ஆ
நேக்காக கிளறணும். நான் எப்பவும் வீட்டில் சாப்பாடு செய்கிற அரிசியில் தான் பிரியாணி செய்வேன். அதுக்குன்னு தனியாலாம் அரிசியெல்லாம் வாங்க மாட்டேன்.
அம்மா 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 அம்மா
இங்கே பாருங்க, உடையவே இல்லை, பக்காவாக வந்திருக்குது பாய் வீட்டு பிரியாணி.
அம்மா அம்மா அம்மா.
அவ்வளோதான், இதுக்கு வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஆ பாய் வீட்டு பிரியாணி ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட வாங்க, சரிங்களா? அருமையாக இருக்குது, பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம் பாய் வீட்டு பிரியாணி. ஓகே பாய், நாங்கள் சாப்பிட போகிறோம்.